எல்லையே இல்லாத கடலில் எண்ண முடியாத அளவு வாழும் இரக்கமில்லாத கடல் அரக்கன்கள். இந்த வீடியோவில் கடலின் ஓரத்தில் இருந்து ஆழம் வரை கடலை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் 10 மிருகங்களை பத்தி பார்க்கலாம். இந்த வரிசையில் 10ஆம் இடத்தில் இருப்பது வாள்மீன்கள். இந்த வேகமான மீன்கள் அதோடைய கூர்மையான மூக்கை வைத்து இரைகளை தந்திரமாக குத்தி சாகடித்த பின்புதான் அதை ரசிச்சு சாப்பிடும். கடலுக்குள் கூட்டமாக வாழும் இந்த மீன்கள் மத்த மீன்களின் கூட்டத்தை சரமாரியாக தாக்கி கொஞ்சம் கொஞ்சமாக அதனின் பசியை தீர்த்து கொள்ளும். அதிகபட்சமாக சூடான தண்ணீரில் மட்டும் வாழும் இந்த மீன்கள் சில குளிர்ந்த இடத்தில் தனக்கு தேவைப்பட்டால் தன் மூளை, கண்கள், உடம்பு போன்ற பகுதியின் சூட்டை தானாகவே அதிகப்படுத்திக் கொள்ளும். 700 கிலோ எடை கொண்ட இந்த மீன்கள் கடலின் அடியில் 500 மீட்டர் ஆழம் வரை போகி மீன்களை வேட்டையாடும். இந்த வரிசையில் 9ஆம் இடத்தில் இருப்பது கணவாய் மீன்கள். பார்ப்பதற்கு அக்டோபஸ் போல இருக்கும் இந்த மீன்கள் மனிதர்களால் நினைத்து பார்க்க முடியாத அளவு ஆழத்தில் வாழும். அந்த ஆழத்தில் மனிதர்களின் எழுப்பே நோருங்கும் அளவு அழுத்தம் இருக்கும். சில பகுதியில் இந்த மீன்களை மக்கள் வேட்டையாடும் போது 1000 கிலோ எடை கொண்ட ராட்சசா கணவாய் தூண்டிலில் மாட்டி மக்கள் அதை பார்த்து வியந்த சம்பவங்களும் நடந்துள்ளது. ஆபத்தான ஆழ்கடலில் கரும் இருட்டில் வாழும் இந்த மீன்களுக்கு இருட்டில் பார்த்து வேட்டையாட திறமையான கண்கள் உண்டு. மோசமான இடத்தில் வாழும் இந்த கனவாவை வேட்டையாடும் ஒரு மீன் இருக்கு என்றால் அது ஸ்பெர்ம் திமிங்கலம் மட்டும்தான். இந்த வரிசையில் 8ஆம் இடத்தில் இருப்பது ஆக்டோபஸ். ஆக்டோபஸ்னால் எதிரிகளை கடித்து கொதற முடியலாட்டியும் அதனின் கொடிய விஷம் சுறாவை கொல்லும் அளவு பயங்கரமானது. கடலில் வாழும் பெரிய பெரிய மீன்களை வேட்டையாடி சாப்பிடும் அளவு அற்புத அறிவு கொண்ட ஆக்டோபஸ் கில்லாடியாக மீன்களை பிடித்து அதனின் 8 கைகளால் நசூக்கி மூச்சுவிட முடியாமல் செய்து சாகும் வரை பிடித்து தண்ணீர் அடியில் இழுத்துட்டு போகும். கடலுக்கு அடியில் தந்திரமாக மறைந்து தாக்கும் இந்த அக்டோபஸை மத்த மீன்கள் வேட்டையாடி சாப்பிடுவது மிக கஷ்டமாக இருக்கும். அதையும் தாண்டி அதை பிடித்தால் கருப்பு திரவியத்தை கொட்டிவிட்டு ஓடிவிடும். இந்த வரிசையில் 7ஆம் இடத்தில் இருப்பது உப்பு நீர் முதலைகள். ஆறுகள் கடலில் சேரும் இடத்தில் கடலின் ஓரத்தில் வாழும் இந்த முதலைகள்தான் உலகிலேயே மிக பெரிய முதலைகள். எப்போதும் சுறாக்கள் முதலையை பார்த்தால் கூட்டமாக சேர்ந்து அதை தாக்க ஆரம்பிக்கும். காலம் காலமாக இந்த முதலைகள் அதனின் விலை உயர்ந்த தோள்களுக்காக மனிதர்களால் அதிகம் வேட்டையாடப்பட்டு இன்று எண்ணிக்கையில் ரொம்ப மோசமாக குறைந்து உள்ளது. இந்த முரட்டு முதலைகள் கடல் ஓரத்தில் வாழும் ஒரு உயிரினத்தை விடாமல் வேட்டையாடி சாப்பிடும். ஆனால் இதற்கு தொல்லை தரும் அரக்கன்தான் கடல் சுறா. இந்த கடல் முதலைகளை தவிர வேறு எந்த முதலையாலும் கடல் தண்ணீரில் வாழ முடியாது. அப்படி கடலில் சுதந்திரமாக வாழும் முதலைகள் பகலில் சொகுசாக சுத்தி திரிந்துவிட்டு இரவில் கடுமையாக வேட்டையாடும். இந்த வரிசையில் 6ஆம் இடத்தில் இருப்பது வெள்ளை சுறா. கடலில் இருக்கும் சுறாக்களில் இதுதான் மிகப்பெரிய சுறா வகை.
இதில் பெண் சுறாக்கள் தான் ஆணை விட மிக பெருசாக 3000 கிலோ வரை இருக்கும். இது வாழும் 70 வருடத்தில் குட்டி திமிங்கலம் அழகான டோல்பின் போன்ற கடலில் வாழும் ஒரு மீனை விட்டு வைக்காமல் வெறித்தனமாக வேட்டையாடும். ஆனால் இதுகள் அதிகமாக மனிதர்களை வேட்டையாடுவது இல்லை. எனவே இதை காண வரும் மனிதர்கள் கிட்டை வரையும் போகி போட்டோ எடுத்து வருகின்றனர். பிரம்மாண்டமான இந்த வெள்ளை சுறாக்கள் 20 அடி நீளம் வரை இருக்கும். இந்த வரிசையில் இடத்தில் இருப்பது பனி கரடிகள். இந்த கரடிகள் உலகில் பனி மோசமாக அதிகம் இருக்கும் இடத்தில் வாழும் திறமை கொண்டது. கரடிகள் தொடர்ந்து 100 கிலோ மீட்டர் கடலில் நீச்சல் அடித்து விலங்குகளை வேட்டையாடும் திறமையும் பனிகட்டியை பொளக்கும் அளவு சக்தி வாய்ந்தது. கொடூரமான பனியில் இருக்கும் எல்லாத்தையும் வேட்டையாடி சாப்பிட்டு வரும் இந்த அரக்கனுக்கு இது வாழும் பகுதியில் இதை வேட்டையாட எதிரிகளே இல்லை. பெண் பனி கரடிகள் மாசமாக இருந்தால் பல மாசத்துக்கு தேவையான சாப்பாடை வேட்டையாடி சாப்பிட்டுவிட்டு கடலின் ஓரத்தில் போகி பனியில் வீடு கட்டி குட்டிகள் பிறக்கும் வரையில் தனியாக வெளியே வராமல் பல மாசம் இருக்கும். இந்த வரிசையில் 4ஆம் இடத்தில் இருப்பது நீல திமிங்கலம். பார்ப்பதற்கு அமைதியான மீனாக இருந்தாலும் இதற்கு கோபம் வந்தால் கடலை ஆதரவைக்கும் அளவு மோசமானது. மத்த மீன்கள் போல துரத்தி போகி வேட்டையாடாமல் கூட்டமாக சேர்ந்து மீன்கள் அதிகம் இருக்கும் இடத்தை கண்டுபிடித்து அதை சுத்தி ஒரே நேரத்தில் அணைத்து திமிங்கலமும் எல்லா திசையிலும் ஆயிரக்கணக்கான மீன்களை முழுங்கி தன் பசியை தீர்த்துக் கொள்ளும். இந்த திமிங்கலம் கடலில் 100 வருடம் அசாராமல் கோடிக்கணக்கான மீன்களை வேட்டையாடி சாப்பிட்டு இறுதியில் இறந்த பின் கோடிக்கணக்கான மீன்களுக்கு சாப்பாடாக மாறும். பொதுவாக திமிங்கலங்கள் மனிதர்களை வேட்டையாட விட்டாலும் இன்னும் சில சமயத்தில் தெரியாமல் மீன்களுடன் சேர்த்து மனிதர்களையும் முழுங்கிவிடும். இந்த வரிசையில் 3ஆம் இடத்தில் இருப்பது ஸ்பெர்ம் திமிங்கலம். இதுதான் இந்த உலகிலே 20,000 கிலோ எடை கொண்ட மிக பிரம்மாண்டமான பெரிய இரண்டாவது உயிரினம். மத்த திமிங்கலங்கள் கடலின் மேல இருக்கும் சின்ன சின்ன மீன்களை திங்கும் போது இந்த ஸ்பெர்ம் திமிங்கலம் மட்டும்தான் கடலின் ஆழம் வரை போகி அங்கே கரும் இருட்டில் இருக்கும் மோசமான பிராணிகளை வேட்டையாடி சாப்பிடும். கடலில் கூட்டமாக வாழும் இந்த உயிரினத்தின் பெரிய மண்டை தண்ணீரில் சத்தமான ஓசையில் கத்தி தூரத்தில் இருக்கும் மத்த திமிங்கலத்திடம் பேசிக்கொள்ளும். கொஞ்ச வருடத்திற்கு முன்னால் வாழ்ந்த மனிதர்கள் இந்த திமிங்கலத்தில் இருக்கும் அற்புத எண்ணெய்க்காக இதை வேட்டையாடி வந்துள்ளார்கள். ஆனால் நீங்க யோசிப்பது போல் அது சாதாரண விஷயம் இல்ல. கப்பலையை கவுக்கும் அளவு பெரிதான இந்த திமிங்கலத்தை வேட்டையாட போகி கடலில் மனிதர்கள் முழுங்கி போன சம்பவமும் நடந்து உள்ளது. இந்த வரிசையில் 2ஆம் இடத்தில் இருப்பது கில்லர் திமிங்கலம். கடலை பொறுத்தவகையில் இந்த கில்லர் திமிங்கலங்கள் ஒரு இரக்கமில்லாத அசுர வேட்டையன். இதுதான் கடலில் சுறாவை வெறிகொண்டு வேட்டையாடி கதிக்கலங்க செய்யும் ஒரே உயிரினம். இன்னும் திமிங்கலத்திடமிருந்து குட்டிகளை பிரித்து வேட்டையாடும் அளவு சக்தி வாய்ந்தது. இந்த மீன்கள் பொழுதுபோக்குக்காக கடலில் உள்ள அனைத்து உயிரினத்தையும் துன்புறுத்தி விளையாடும் கடல் ராஜா.
ஆனால் இது அதிக புத்திசாலி மீன்கள் என்பதால் மனிதர்களால் கட்டுப்படுத்தப்பட்டு சர்க்கேஸில் வித்தை காட்ட பழக்கப்படுத்தப்படுகிறது. இது இயற்கையாகவே மனிதர்களை நேசித்து அன்பாகவும் பழகி வருகிறது. இந்த வரிசையில் முதலிடத்தில் இருப்பது அழிந்து போன மெகலோடான் சுறாக்கள். இந்த சுறாக்கள் திமிங்கலத்தை விட மிக பெருசாக இருந்து கடலை பல ஆண்டுகளாக ஆட்சி செய்து வந்துள்ளது. 1,00,000 கிலோ எடை கொண்ட இந்த சுறா ஒரே நேரத்தில் 2 மனிதர்களை முழுங்கும் அளவு பெரிய வாயை வைத்து திமிங்கலத்தையே விரட்டி விரட்டி வேட்டையாடி சாப்பிட்டு வந்த ஒரே சுறா வகை இது மட்டும்தான். கிட்டத்தட்ட 700க்கும் அதிகமான பற்களை வைத்து கொடூரமாக வேட்டையாடினாலும் அந்த பற்கள் இந்த சுறாவுக்கு அதிசயமாக மூச்சுவிடவும் பயன்பட்டிருக்கிறது. பல கிலோமீட்டர் தூரத்தில் இருந்தாலும் கடல் அடியில் இருட்டில் கசியும் இரத்தத்தை மோர்ந்து வேகமாக நீந்தி அதை இருட்டில் தேடி வேட்டையாடி சாப்பிடும் அளவு அசுர திறமை கொண்டது.